இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: உப்பாக ஒளியாக வாழ்வோம். இதன் விளக்கம் அறிவோம். நீங்கள் உப்பு என்ற ஆண்டவரின் கூற்றும் முதலில் கிறிஸ்தவர்கள் கடந்து சென்ற துன்ப காலத்தில்தான் அதிகமாக நினைவுகூரப்பட்டது. சாரமற்ற உப்பு இரத்த சாட்சி இறப்பிற்கு தயங்கியவர்களையும், சாரமுள்ள உப்பு தயங்காமல் இறந்தவர்களையும் குறிக்கும் உவமைகளாகவே புரிந்து கொள்ளப்பட்டன. இயேசுவுக்காகவும் நீதிக்காகவும் வாழ துணிவோர் மறைந்திருக்க முடியாது என்பதை காட்ட இயேசுவின் சீடர் மலையின் மேல் அமைந்த நகருக்கு ஒப்பிடப்படுகின்றார்கள். அதுபோலவே விளக்கு தண்டின் மேல் ஏற்றி வைக்கப்பட்ட விளக்காகவும் சித்தரிக்கப்படுகின்றன. இந்த இரண்டு குறிப்புகளும் தொடர்ந்து இறைவசனம் 13இன் கருத்தையே வலியுறுத்துகின்றன. ரகசியமாக கொடும் துன்பங்களுக்கு பயந்து ஒதுங்கிய நிலையில் யாரும் ஆண்டவரின் சீடர்களாக வாழ முடியாது. கொளுத்தப்பட்ட விளக்கு தண்டின் மீது பொருத்தப்பட வேண்டுமே தவிர அதை மரக்காலால் மூடி வைப்பது மடமையே. அப்படியே கிறிஸ்தவ வாழ்வும் ஒளி கொடுத்தால் மட்டுமே உண்மை கிறிஸ்தவ வாழ்வாகும். அல்லது மரக்காலால் மூடப்படும் விளக்கு எவ்வாறு காற்றில்லாததால் அணைந்து போகுமோ அவ்வாறு அது அணைந்து இருள் அடைந்து விடும். இருள் அடைந்து உலகிற்கு ஒளியாயிருப்பதற்கே இயேசுவின் சீடரின் இயல்பு தன்மை. இந்த ஒளி சீடருக்கு புகழ் தரும் ஒளியல்ல, மாறாக அது காணப்படாத விண்ணக தந்தைக்கு புகழ் ஈட்டும் வாழ்வு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது மற்றவர்களுக்கு பயன் தரக்கூடிய வாழ்க்கை, மற்றவர்களின் வாழ்விற்கு உப்பு போல சுவை தரக்கூடிய வாழ்க்கை.
அப்படி வாழவில்லை என்றால் நமது வாழ்வால் பயன் ஒன்றுமில்லை. எனவே கிறிஸ்தவர்களாகிய நாம் மற்றவர்களுக்கு பயன் தரக்கூடிய வாழ்க்கை வாழ்வோம். நானே உலகின் ஒளி என்கிறார் கிறிஸ்து. இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து உலகிற்கு ஒளியாயிருங்கள் என்று சொல்லுகின்ற போது தான் உலகிற்கு ஒளியாயிருப்பது போல தன்னுடைய சீடர்களும் இருக்க வேண்டும் என்கிறார். பழங்காலத்தில் உப்பு மதிப்பு மிக்க ஒன்றாக மக்கள் நடுவில் பெயர் பெற்றிருந்தது. கிரேக்கர்கள் உப்பை புனிதமானதாக கருதினார்கள். இயேசு வாழ்ந்த காலத்தில் உப்பின் மூன்று பண்புகள் மற்ற பொருட்களுக்கு நடுவில் அதற்கு சிறந்த இடத்தை கொடுத்திருந்தது. ஒன்று தூய்மை, இரண்டு உணவு கெடாமல் பாதுகாக்க, மூன்று சுவை கொடுக்க. நம்முடைய சொல் வழக்கிலும் கூட உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு விலையில்லா பொருள் என்றாலும் மகத்துவமான பொருள் என்று பெயர் பெற்றிருக்கிறது. எனவே இயேசு உப்பை உவமையாக சொல்லி நமக்கு கடவுளின் வார்த்தையை அறிவிக்கிறார். உப்பின் இந்த மகிமைக்கு காரணம் அதில் இருக்கும் உப்பு தன்மை. இந்த உப்பு தன்மை இல்லை என்றால் உப்பு எதற்கும் உதவாது, வெளியில் கொட்டப்படும். அதுபோல் கிறிஸ்தவரிடம் கிறிஸ்துவின் மதிப்பீடுகள், கிறிஸ்தவ நற்செயல்கள் வாழ்க்கையில் வெளிப்படவில்லை என்றால் அது வெளியில் வீசப்படுவதற்கு ஒப்பாகக்கூடிய ஒரு வாழ்வு. அப்படிப்பட்ட வாழ்வினால் யாருக்கும் பயனில்லை. அப்படிப்பட்ட வாழ்வு வாழ்கிறவர் கிறிஸ்துவின் சீடராக இருக்க முடியாது, நல்ல கிறிஸ்தவராகவும் வாழ முடியாது. உப்பு உவர்ப்பு தன்மையும் ஒளி ஒளிர்விக்கும் தன்மையும் கொண்டது. தன்னுடைய குணத்தை செயல்படுத்துவதில் உப்பும் ஒளியும் ஒன்றுக்கொன்று ஈடு இணையானது. உப்பு இருந்த இடத்தில் இருந்து கொண்டு அது எவ்வளவு கடினமான இடமாக இருந்தாலும் தன்னை கரைத்து கசிய வைத்து தன் உவர்ப்பு தன்மையை உட்புகுத்திவிடும். அதுபோல ஒளியும் தன் ஒளிக்கதிரை ஊடகங்கள் வழியாக ஒளி ஊடுருவல், ஒளி விலகல், ஒளி முறிவு, ஒளி சிதறல், ஒளி பிரதிபலித்தல், இப்படி எப்படியாவது தன் தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். நீங்கள் உப்பு, நீங்கள் ஒளி. உங்கள் தாக்கத்தை நீங்கள் வாழும் சமுதாயத்தில் ஏற்படுத்துங்கள். உப்பை போல ஒளியைப் போல தன் நிலையில் திருப்தி அடைய வேண்டும். ஆகா, நான் உவர்ப்பாக அல்லவா இருக்கிறேன், அடடா நான் வெப்பமாக அல்லவா இருக்கிறேன் என்று விரக்தியோ வேதனையோ அடையக்கூடாது. பாகற்காய் கசப்பாக இருப்பதில்தான் அதன் பெருமை, மாம்பழம் இனிப்பாக இருப்பதுதான் அதற்கு சிறப்பு. இருப்பதில் திருப்தி அடைந்து நம்மிடம் இருக்கும் நம் தன்மையை எல்லோருக்கும் வழங்க வேண்டும். எல்லோருக்கும் எல்லாம் தேவைப்படும். ஆகவே சமூக முன்னேற்றத்திற்கு உங்களின் பங்களிப்பும் தேவைப்படுகிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம்.
எனது வாழ்வால் பிறரது துன்பங்களில் பங்கேற்று ஆறுதல் வழங்குகின்றேனா? எனது முன்மாதிரியான வாழ்வால் பிறருக்கு எடுத்துக்காட்டாக வாழ்கின்றேனா? ஒளியாகிய இறைவனை நான் பின்பற்றி வாழ்விலே பிரதிபலிக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களது வாழ்வால் பிறரது துன்பங்களில் பங்கேற்று ஆறுதல் வழங்கிடவும், எங்களது முன்மாதிரியான வாழ்வால் பிறருக்கு மிக எடுத்துக்காட்டாக திகழவும், ஒளியாகிய உம்மை பின்பற்றி எங்களது வாழ்விலே பிரதிபலித்து சான்று பகிர்ந்திடவும் வரம் தாரும். ஆமீன்.